படிச்சு சேர போகுது ஏரியா பிரியாணி. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சமையலாம் செய்ய போகிறோம். என்னென்னா பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம என்ன பிரியாணி செய்ய போகிறோம்?
ஆ Vegetable biryani.
Vegetable biryani செய்ய போகிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இலகுவான முறையில் நாங்கள் vegetable briyani செய்ய போகிறோம். vegetable பிரியாணி எப்படி சொல்கிறேன், ரெண்டு மூணு விதமாக செய்வாங்க, நிறைய வகையில் செய்வாங்க. இப்போ நாங்கள் செய்ய போகிறது எவ்வளோ வேகமாக எவ்வளோ சுலபமாக செய்ய முடியுமோ அவ்வளோ சுலபமாக செய்ய போகிறோம். என்ன சொல்கிறேன், அதிகமான வெஜிடபிள் சேர்க்காம செய்ய போகிறோம். என்னம்மா இப்போ அம்மா செய்ய போகிறாவு சில விஷயங்களை நான் அம்மாட்ட சொல்லிக் கொடுப்பேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை.
ஆ
இப்போ அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கொலாபரேஷன் மாதிரி செய்ய போகிறோம். அப்படிதானே?
அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் vegetable பிரியாணி தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு சாப்பாட்டு, மதிய சாப்பாட்டு.
ஆ ம் ம் சரி, அதிகமாக பேசி கொண்டு இருக்காமல் சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட vegetable பிரியாணி அப்படி வந்து பார்ப்போம். அம்மா இதுக்கு vegetable பிரியாணி செஞ்சிக்கல நீங்கள்?
ஃப்ரைட் ரைஸ் செய்திருக்கேன், மரக்கறி ஃப்ரைட் ரைஸ்.
ம் பிரியாணி இல்லை.
இல்லை,
இதை பெருசு பெருசாக கொஞ்சம் வெட்டணும். சின்ன சின்ன போட்டோன்னா என்ன சொன்னால் அவிஞ்சி கண்டா பிரியாணிக்குள்ளே நமக்கு அந்த இருக்கிற தெரியாது. அதால் அப்படியே பெருசு பெருசாக கொஞ்சம் அப்படியே போட போகிறோம். கேரட்டை வெட்டுவோம். கேரட்டையும் இப்போ அதே மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக தான் வெட்ட போகிறேன். இது என்னென்னு சொன்னால் கொஞ்சம் இந்த புழு இருக்குன்னு சொல்லுவாங்க இதுக்குள்ளே. அதால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் சுடு தண்ணியில் க்ளீன் பண்ண போகிறேன் நான். சுடு தண்ணியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் பிறகு இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். சுடு தண்ணி கொண்டு ஆமாம் வைங்க. உப்பு கொஞ்சம் போடுறேன். அதை போட்டு க்ளீன் பண்ணி எடுப்போம்.
எல்லா வெஜிடபிளையும் மொத்தமாக வெட்டி இதுக்குள்ளே வச்சுருக்கோம். இதோட இது என்னடா பட்டாணின்னு இங்கே பாருங்க, பட்டாணி கடலை. இதை கொஞ்சம் இதோட சேர்க்க போகிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள். மஞ்சளும் உங்களுக்கு எவ்வளோ அளவாக தேவையோ அப்படி எடுத்தீங்கன்னா சரி. நீங்கள் எடுக்கிற வெஜிடபிளுக்கு பொறுத்து எடுத்தீங்கன்னா சரி. ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக போடுறேன்.
மிளகு கொஞ்சம் இடித்து போட போகிறேன். ஆ.
தக்காளி பேஸ்ட் கொஞ்சம் விடுறோம். ஃப்ரெஷ்ஷான நம்மளோட நாட்டு தயிர் தான். உங்களுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அவ்வளோ கொஞ்சம் தயிர் தான் மெயின் இதுக்கு. டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. தயிர் கட்டாயம் வேணும். சரி, எல்லாம் போட்டாச்சு, தயிரெலாம் போட்டாச்சு. அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறேன் அது. சரி, நான் மிஸ் பண்ண போகிறேன். சரி பாருங்கள் இப்படி வந்திருக்கேன். மிஸ் பண்ணியாச்சு. இதை மிஸ் பண்ணி இப்போ இதை வைக்கணும். வச்சுட்டு இப்போ ரைஸை அடுப்பில் வச்சு அதை கொஞ்சம் அவிய வச்சு எடுக்கணும். ஃபுல்லாக அதை ரைஸை ரெண்டு சொல்கிறேன் பாயில் பண்ணுறதில்ல. நார்மலாக ஒரு எப்படியும் ஒரு எழுபது வீதம் அதை அவிச்சு எடுத்துகிட்டு ரைஸை வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுப்போம். சரி, சரி, வெங்காயம் எல்லாம் வெட்டி முடிஞ்சு இப்போ அள்ளி ரைஸ் நாங்கள் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். ஒன்றரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கோம். மல்லித்தழை இது அதிகமாக கிடைக்கிறதில்ல இங்கே. நான் இங்கே காகில் ஃபுட் சிட்டிலாம் வாங்கினான். எல்லா இடங்களும் இங்கே இல்லை. வேண்டாம், இந்தியாவில் அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. வீடுகளில் வாங்கினா நீங்களும் வச்சு ரெண்டு சொல்கிறேன் வளங்கண்ணே, வளர்த்தா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பிரியாணி இருக்குது. சரி, இது ஒரு முறையில் வைப்போம் அப்படி. இது புதினா, இது எங்களை வீட்டை தான் இருந்தது. இது லீன்ஸ் அப்புறம் இப்போ சரி, லீன்ஸ் வெட்டியாச்சு. அடுத்தது பட்டை, கராம்பு, அடுத்தது இந்த ஜாதிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது பிரியாணிக்கு ஏற்ற இதுகள். அது மொத்தமாக வாங்கிட்டு வாங்க. இதை இப்போ எடுப்போம் கட் பண்ணி எல்லாத்தையும் நாம ரெடி பண்ணி வச்சுட்டோம். சொல்ல போனால் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கோம். இப்போ எல்லா இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அரிசை கொஞ்சமாக கொதிக்க வச்சு அதை நார்மலாக என்ன சொல்கிறோம், அதிகமாக அவியாமல் எப்படி ஒரு ஒரு எழுபத்தஞ்சி வீதம் அப்படி நார்மலாக அவிகிற மாதிரி எடுத்த வேண்டாம். நமக்கு இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு அது சரியாக வரும்.
ஓகே, இன்னொரு கொஞ்சம் எடுத்தாங்க. அரிசை வந்து அடுப்பில் அவிய விட்டு வடிக்க போகிறோம் நாங்கள். போட்டு உப்பு கொஞ்சமாக போட்டு
நெய் கொஞ்சம் விட பண்ணாங்க. இது கருவாப்பட்டை.
இப்போ இறக்குவோம், இறக்கி வடிப்போம்.
ஏன்னா நம்ம ரைஸுக்கு நெய் விட்டுருந்தேன், அதில் கொஞ்சமாக விட்டு வதக்குவோம். தேங்காய் விடுவோம். வதங்கட்டும். நாலு பச்சை மிளகா போடுறேன். எண்ணெய் அதிகமாக இருந்தாலும் வடிச்செடுத்து போட்டு திருப்பி போடுறேன் நான். போட்டு கொஞ்சம் வதக்க போடுறேன். இப்படி வந்துக்கிட்டு பாருங்க, காட்டுறேன். மரக்கறி கொஞ்சம் அவியணும் தானே, அதால் கொஞ்சம் மூடி விடுவோம். அது கொஞ்சம் மல்லித்தழை, எல்லாம் அவிஞ்சிருக்கு. என்ன கொஞ்சம் அவிக்கணும், நம்ம ரைஸ் எல்லாம் போட்டு அவியும். இப்போ அரவாசனை அதில் எடுத்து வச்சு போட்டு ரைஸை அதோட போட்டு தம் பண்ண போகிறேன். வெங்காயம் கொஞ்சம் பொரிச்சு வச்சு மேலே தூரம், கொஞ்சம் புதினாவும் அடுத்து மல்லித்தழையும் கொஞ்சம் தூரம் மேலே, இது மஞ்சளும் கொஞ்சம் பாலும் மேலே விடுறது.
பாருங்கள், வளைச்சி நாங்கள் இந்த கோதுமை மாவால் ஒட்டிருக்கோம் ஃபுல்லாக. ஆவி வெளியேறாமல் கொஞ்சம் நல்லா விஞ்சு வரும் எல்லாமே வெஜிடபிள் எல்லாம். சின்ன சின்ன பீஸாக போட்ட போகிறோம். கேரட், தயிர், சீரகம், லெமன் ஜூஸ் கொஞ்சம், இந்த மிளகுத்தூள் போட்டிருக்கோம். பிரியாணி எப்படி வந்துருக்குன்ட்டு பார்ப்போம். நல்லா ஒட்டி தரேன் ஃபுல்லாக அப்படியே மெது மெதுவாடுங்க. இல்லை படிச்சு தர போகுது ஏரியா பிரியாணி.
அண்ணாட பிரியாணி.
Wow nice. ஆ அங்கே அப்படி வந்துருக்கு பிரியாணி, vegetable பிரியாணி. சரி, அப்படி தூக்குங்க.
மரக்கறி சமைக்கிறதுனால எப்படியான வேலை செஞ்சா சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாக அந்த vegetable biryani மாதிரி இல்லை எனக்கு உண்மையாக. ஏன்னா அந்த சிக்கன் சிக்கன் மட்டும்தான் இல்லை, அந்த மாதிரி சிக்கன் பிரியாணி மாதிரி தான் இருக்குது. ரைத்தாவையும் அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா வா. என்னென்னு சொன்னால் இப்போ வார காலங்கள் ஃபுல்லாக அந்த விரதங்கள், அடுத்து திருவெண்பா எல்லாம் அந்த வெஜிடேரியனுக்குரிய மாதங்களாக வரும். எப்படியும் தை மாதத்துக்கு அப்புறம் இனி இந்த மீனையோ இல்லை ஏதோ காணலாம் நம்ம. அதால் இந்த vegetable biryani செஞ்சால் நம்ம கொஞ்சம் சாப்பாடு இறங்கும். அப்போ ஒரு இலகுவான முறையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் வீடியோவில். உண்மையாகவே நம்ம இப்போ நம்ம இவ்வளோ சாப்பிட்றோம் மீன் இறைச்சி ரெண்டு வெஜிடபிள் பண்ணி சாப்பிட்டு வாடுறாங்க எவ்வளோ இருக்காங்க. மீன் இறைச்சிக்கு இணையான ஒரு சாப்பாடு வெஜிடபிள் இருக்குது.
அதுக்கு இந்த மாதிரி செய்வாங்க வந்து.
ம் சரி சரி, உங்களை நாங்கள் பார்க்க வச்சு சாப்பிட விரும்பல. இப்போ இதில் எங்கள் வீடியோ முடிக்கும். அப்போ நீங்களும் விரும்பினா கட்டாயம் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திப்போம். பாய்.